ஹெச் ராஜாவையும் அண்ணாமலையோ கேளுங்க, கண்டிப்பா அவருங்க எழுத படிக்கலாம் ஹிந்தி தெரியாது. அவங்க அந்தந்த ஊர்ல அந்தந்த தேவைக்காக கத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களோட உரையாடி பேசி பழகி அப்படிதான் கத்துக்க முடியுமே தவிர ஒரு மொழியை வீட்லயும் பேசாம ஸ்கூல்லயும் பேசாம எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாம படி படினா அந்த குழந்தைக்கு கண்டிப்பா அந்த லாங்குவேஜ் மேல ஈர்ப்பு இருக்காது. அது படிக்கிறது எதுவுமே அதோட மனசுலயும் ஏறாது. அத்தியாவசியம் கருதி நம்ம எந்த மொழியை வேணா நம்ம கத்துக்கலாமே தவிர மூணாவது மொழியா குழந்தைங்களுக்கு ஒரு மூணு நாலு புக்ஸ், ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவா டைம் எஃபர்ட்டையும் போட்டு நீ அதை கத்துக்கோன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். வீட்டுல பேசாத மொழி, ஸ்கூல்ல பேசாத மொழி, அந்தந்த ஊருக்கு போயிட்டு அந்தந்த மக்களோட சராசரியா பேசி பழகி உரையாடினாதான் அந்த மொழியை நீங்க கத்துக்க முடியும். வெறும் எழுதி படிக்கிறதுனால நீங்க சமஸ்கிருதம் படிச்சாலும் சரி, ஹிந்தி படிச்சாலும் சரி, இல்ல ஜெர்மன், பிரெஞ்சு எது படிச்சாலும் அது உங்களுக்கு பிரயோஜனப்பட போறது கிடையாது. ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் மட்டும் தான் அவங்க கத்துக்க போறாங்க. மீதி நேரம் எல்லாமே அவங்க இங்கிலீஷோ இல்ல தமிழோ தான், தாய்மொழியான தமிழ தான் அவங்க பேச போறாங்க. அதனால அந்த லாங்குவேஜ் வந்து அவங்க மனசுலயே நிக்காது. நீங்க ஸ்போக்கன் ஹிந்தி, ஸ்போக்கன் பிரெஞ்சு இந்த மாதிரி நிறைய கிளாஸ் இருக்கு. அது மாதிரி தனியா கூட நீங்க எடுத்துக்கலாம். விஜய் அவர்களோட பையன் வந்து சிபிஎஸ்ல படிக்கிறாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அவரை போன்று மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறவங்க எல்லாரோட பசங்களும் இந்த மாதிரி வந்து சிபிஎஸ்சில படிக்கிறாங்க, ஐசிஎஸ்சில படிக்கிறாங்க. அவங்க வந்து சமச்சீர் கல்வி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கலன்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி அவங்க ஸ்கூல் லட்சணம் இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி மெயின்டைன் பண்றீங்க, எந்த தரத்துல இருக்கு? அதுக்கு காரணம் மாநில அரசு மட்டும்தானா? ஏன் மத்திய அரசு பொறுப்பு இல்லையா? மத்த ஸ்டேட்ல எல்லாருமே மும்மொழி கொள்கை வந்து ஏத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. அந்த ஸ்கூல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் நல்ல தரத்துல நல்ல குவாலிட்டியில இருக்கா? நல்லா மெயின்டைன் பண்றீங்களா? இந்த ஸ்டேட்ல எல்லாம் அந்த விஐபிஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்களா அவங்க பசங்களை? ஏன் நீங்க படிக்க வைப்பீங்களா? மும்மொழி கொள்கையை ஏற்தா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து அதுல வந்து கொண்டு வந்தா இருமொழி கிடையாது, மும்மொழி நாங்க ஏற்கிறோம்னு சொன்னா உங்க பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ப்பீங்களா? அதோட குவாலிட்டி மத்த குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கா? அதோட மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கா? அதோட கல்வி தரம் நல்லா இருக்கா? கிடையாது இல்ல. அப்புறம் எப்படி நீங்க அந்த ஒரு அந்த வாதத்தை எடுத்துட்டு வரலாம்? விஜய் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கண்டுபிடிக்க மாதிரி பேப்பர் எடுத்து எடுத்து காமிக்கிறீங்க. ஏன் அது அவருக்கே தெரியாது? அதை மறைச்சு வச்சுட்டு அவர் பேசுறாரு. நாங்க எல்லாருமே இந்த சிஸ்டத்துல தான் இருக்கோம். நீங்க உருவாக்குன சிஸ்டம் தான், கவர்மெண்ட் கவர்ன் பண்ற பாலிசிக்குள்ள தான் இருக்கும். அதை எதிர்த்து தான் அவர் போராடுறாரு. அந்த ஸ்கூல் வந்து அவரோட business, nothing personal just business ஒரு கோட்டே இருக்கு. அவருக்கு அந்த பிசினஸ் இருக்கிறதுனால ஐயோ நம்ம பிசினஸ் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளுக்கும் நம்மளும் இந்த ஸ்கூல் வச்சிருக்கோம், அந்த பாலிசியோ அந்த கொள்கையை எதிர்த்து நம்ம பேசக்கூடாதுன்னு அவர் நினைக்கல. அந்த சுயநலமா அவர் நினைக்கல, அதை எதிர்த்து தான் அவர் பேசியிருக்காரு. அப்படி அவர் சுயநலமா நினைச்சு அமைதியா இருந்திருந்தாலோ இல்ல மும்மொழி கொள்கையை ஏத்திருந்தாலோ தான் அது தப்பு. அவருக்கு அந்த பிசினஸ் இருந்தும் அவர் வந்து மக்களுக்கு எது தேவையோ, இந்த சிஸ்டம் எப்படி மாறணுமோ அதை தான் அவர் பேசுறாரு. அதையும் ஒரு வாதமா நீங்க எடுத்துட்டு வரீங்க. அவர் வந்து விவசாய நிலங்களை ஆக்கிரமிச்சு அந்த ஸ்கூல்ல கட்டினாரு, பரந்தூர்ல மட்டும் இவர் போய் அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி சில அவதூறு. விவசாய நிலங்களை ஆக்கிரமிச்சு அதை கட்டியிருந்தா ஏன் விவசாயிங்க அந்த டைம்ல போராடினாங்களா? உங்களோட பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு எதிராக தொள்ளாயிரம் நாட்கள் வந்து அங்க அங்க இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டு போராடுறாங்க. அது மாதிரி இங்க யாராவது பாதிக்கப்பட்டாங்களா? அப்படி பாதிக்க அப்படி பாதிக்கப்பட்டு போராடி இருந்தா கூட இவர் வந்து ஒரு தனியார் தானே, நீங்க கவர்மெண்ட் தானே, ஏன் அந்த ப்ராஜெக்ட் நிறுத்தல? ஏன் அந்த ஸ்கூல்ல கட்ட விட்டீங்க? அந்த மாதிரி யாரும் பாதிக்கவும் படல, யாரும் வந்து போராட்டமும் பண்ணல. ஆங்கிலம் எல்லா இடத்துலயும் இருக்கு, எல்லா இடத்துலயும் தேவைப்படுது, அதனால அதை கத்துக்கிறோம். தாய்மொழியான தமிழ் நம்ம கத்துக்க வேண்டியது நம்மளோட கடமை, அதனால நம்ம கத்துக்கிறோம். இங்க இருக்கிற பத்து பதினஞ்சு சப்ஜெக்ட்ல மேக்ஸ் சயின்ஸ்லயே நிறைய விஷயம் அவங்க படிச்சதெல்லாம் வாழ்க்கையில எங்கேயுமே பிரயோஜனப்படுறது இல்ல. இன்ஜினியரிங், பிகாம், பிஏ இதெல்லாம் படிச்சவங்களே இப்ப வந்து ராபிடோவும் ஸ்விக்கியும் சொமேட்டோ தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவங்களுக்கே நீங்க வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது நீங்க ஹிந்தியோ இல்ல மலையாளமோ தெலுங்கோ ஏதோ ஒரு எடுத்து மூணாவது லாங்குவேஜ் படின்றீங்க. அப்படி படிக்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதை உருவாக்கி கொடுக்க முடியுமா?